पाकिस्तान से लेंगे आजादी, पाकिस्तान भी लेंगे आजादी, पाकिस्तान से लेंगे आजादी, पाकिस्तान से लेंगे आजादी।
ராஜ்நாத் சிங் திடீரென்று இவ்வாறு சொல்லுகிறார் என்றால் இந்தியாவுடன் இணைவதற்கான போராட்டங்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வெடிக்கப் போகின்றன என்ற அர்த்தம் என நான் அப்போதே கூறியிருந்தேன். இப்போது அது நடந்து கொண்டிருக்கிறது. சனிக்கிழமை பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே நடந்த மோதலில் ஒரு காவல்துறை அதிகாரி கொல்லப்பட்டிருக்கிறார். 90 பேர் படுகாயமுற்றனர். ஏராளமான வாகனங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டன. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பிலிருந்து விடுதலை வேண்டும் என்று கோஷமிடும் உள்ளூர் மக்களின் வீடியோக்கள் தற்போது வைரலாகி வருகின்றன. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்பதை உறுதி செய்யும் நாடாளுமன்ற தீர்மானமே உள்ளது என்றார் ஜெய்சங்கர்.
POK has never been out of this country. It is part of this country. There is a
2019 370 நீக்கப்பட்டது போல 2024க்கான அஜெண்டாவாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கக்கூடும்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி எரிகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை முதல் அங்கு மக்கள் போராட்டம் வலுத்து வருகிறது. விலைவாசிக்கும் வரி உயர்வுக்கும் எதிராக உருவெடுத்த போராட்டங்கள் மெல்ல மெல்ல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் விடுதலை போராட்டங்களாக மாறி வருகின்றன. அண்மையில் மத்திய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒன்றை சொல்லியிருந்தார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைக்க நாம் ராணுவத்தை பயன்படுத்த தேவையில்லை. அந்த வேலையை அந்த பகுதி மக்களே பார்த்துக் கொள்வார்கள். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்களே விரும்பி வற்புறுத்தி இந்தியாவுடன் இணைவார்கள் என்று ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டிருந்தார். ராஜ்நாத் சிங் திடீரென்று இவ்வாறு சொல்லுகிறார் என்றால் இந்தியாவுடன் இணைவதற்கான போராட்டங்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வெடிக்கப் போகின்றன என்ற அர்த்தம் என நான் அப்போதே கூறியிருந்தேன். அந்த காஷ்மீர் ஆக்கிரமிப்பு பகுதியில மக்கள் சார்ந்த ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிக்க இருக்கிறது. போராட்டத்தின் மூலமாக அவர்களே இந்தியாவுடன் இணையக்கூடிய நடவடிக்கையை எடுப்பார்கள். அதற்கு பின்னால் இந்தியா இருக்கும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். இப்போது அது நடந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் மக்கள் போராட்டம் மேலும் பரவாமல் தடுக்க பாகிஸ்தான் ராணுவமும் காவல்துறையும் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டுள்ளன. சனிக்கிழமை பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே நடந்த மோதலில் ஒரு காவல்துறை அதிகாரி கொல்லப்பட்டிருக்கிறார். 90 பேர் படுகாயமுற்றனர். ஏராளமான வாகனங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டன.
அமைதி வழியில் நடைபெறும் போராட்டங்களை அடக்குமுறையை ஏவி அரசு கட்டுப்படுத்த முயல்வதாக இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தும் ஜம்மு காஷ்மீர் கூட்டு அவாமி நடவடிக்கை குழு மற்றும் வர்த்தக கூட்டமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி எரிய என்ன காரணம்? பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மக்கள் மின் கட்டணத்துக்கு வரி கட்டி கொண்டிருக்கின்றனர். கடுமையான விலைவாசி உயர்வு, ஒழுங்காக கோதுமை மாவு கூட கிடைப்பதில்லை. பணத்துக்கும் உணவுக்கும் பிச்சை எடுக்கும் சூழ்நிலை அங்கே நிலவுகிறது. அங்குள்ள மங்களா அணை நீர்மின் திட்டத்திலிருந்து பெறப்படும் மின்சாரத்தை வரி விதிக்காமல் வழங்க வேண்டும், மானிய விலையில் கோதுமை வழங்க வேண்டும், விலைவாசி உயர்வுக்கு உடனே தீர்வு காண வேண்டும், தாங்க முடியாத வரி உயர்வை குறைக்க வேண்டும், மின் தட்டுப்பாட்டை போக்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து அவ்வப்போது மக்கள் போராட்டம் நடந்து வந்தன. தற்போது அந்த போராட்டங்கள் பாகிஸ்தானிடமிருந்து வெளியேறுவதற்கான விடுதலை போராட்டமாக பரிமாணம் பெற்றுள்ளன. போராட்டத்தின் போது பாகிஸ்தானிலிருந்து விடுதலை வேண்டும் என மக்கள் முழக்கமிடுகின்றனர்.
हम क्या चाहते? आजादी। पाकिस्तान से लेंगे आजादी, पाकिस्तान से लेंगे आजादी, हिंदुस्तान से लेंगे आजादी।
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் தலைநகர் முசாஃபராபாத் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் காவல்துறையினரோடும் இராணுவத்தோடும் பொதுமக்கள் மோதினர். ஜம்மு காஷ்மீர் கூட்டு அவாமி நடவடிக்கை குழு எனும் அமைப்பு இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறது. போராட்டத்தின் முன்கள நாயகர்களாக வர்த்தகர்கள் உள்ளனர். போராட்டத்துக்கான அறைகூவல் வெள்ளிக்கிழமை விடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து போராட்டமும் கிளர்ச்சியும் தீவிரமாயின. இதையடுத்து ஜம்மு காஷ்மீர் கூட்டு அவாமி நடவடிக்கை குழு தலைவர்களும் உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டனர். முசாஃபராபாத் வர்த்தகர் சங்க தலைவர் ஷவுகத் நவாஸ் மிர் போலீஸ் அடக்குமுறைக்கு கடுமையாக கண்டனம் தெரிவித்தார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்க்கலாம். டட்டியால் என்ற பகுதியில் போராட்டக்காரர்கள் மீது காவல்துறை நடத்திய கண்மூடித்தனமான அடக்குமுறையை கண்டித்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் முழுவதும் கடையடைப்பு நடத்தப்படும் என்று ANS செய்தி ஸ்தாபனத்திடம் மிர் தெரிவித்தார். நீர்மின் உற்பத்திக்கு என்ன செலவாகிறதோ அந்த அளவுக்கு மட்டுமே மின்கட்டணம் இருக்க வேண்டும். எனவே மின்கட்டணத்துக்கு வரி விதிக்கப்பட்டுள்ளதை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்றும் நவாஸ் மிர் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பிலிருந்து விடுதலை வேண்டும் என்று கோஷமிடும் உள்ளூர் மக்களின் வீடியோக்கள் தற்போது வைரலாகி வருகின்றன. ஒவ்வொருவரும் வெளியே வர வேண்டும், உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று ஷவுகத் நவாஸ் மிர் அறைகூவல் விடுத்தார். இதே ஜம்மு காஷ்மீர் கூட்டு அவாமி நடவடிக்கை குழு 2023 ஆகஸ்ட் மாதமும் இதுபோன்ற போராட்டத்தை முன்னெடுத்தது என்பதை நாம் குறிப்பிட்டாக வேண்டும்.
இதற்கிடையே மே 5ஆம் தேதி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து மிக முக்கியமான திட்டவட்டமான சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்பதை உறுதி செய்யும் நாடாளுமன்ற தீர்மானமே உள்ளது என்றார் ஜெய்சங்கர்.
POK has never been out of this country. It is part of this country. There is a resolution, I remind you, there is a resolution of the Indian Parliament that POK is very much a part of India.
அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்க்கலாம். அது எப்போதுமே, அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் எப்போதுமே இந்தியாவுக்கு வெளியே இருந்ததில்லை. அப்படி இருக்கையில் எப்படி இன்னொரு நாடு தன் கட்டுப்பாட்டில் அந்த பகுதியை கொண்டு வந்தது? உங்கள் வீட்டுக்கு பொறுப்பான காவலனாக நீங்கள் இல்லை என்றால் யாரோ ஒரு வெளியாள் வந்து நமக்கு சொந்தமானதை திருடி விடுவார். அதுதான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் விஷயத்திலும் நடந்தது.
And in the case of POK, the going to the UN, that itself was a big mistake. And then actually, to agreeing to whatever was agreed to at that point of time in a ceasefire agreement.
இந்தியாவின் ஒரு பகுதியாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருந்தும் சுதந்திரத்துக்கு பிறகு அந்த பகுதியிலிருந்து பாகிஸ்தான் வெளியேற வேண்டும் என எந்த அரசும் அழுத்தம் கொடுக்கவில்லை. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை சொல்வது கடினம். ஆனால் ஒன்றை உறுதியாக சொல்வேன், இன்று இந்திய மக்களின் சிந்தனைக்குள் மீண்டும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வந்துவிட்டது. நாம் அதை மறந்திருந்தோம் அல்லது மறக்கடிக்கப்பட்டிருந்தோம். ஆனால் இப்போது அனைவரது நினைவுக்கும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வரத் தொடங்கிவிட்டது என்றார் ஜெய்சங்கர்.
10 years ago, in this country, nobody was talking about POK. Okay? I mean, think back. Okay? The fact that you're asking me the question itself is a beginning. And everything starts with a beginning.
இதிலிருந்தே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் தொடர்பாக ஒரு திட்டவட்டமான முடிவுக்கு இந்தியா வந்திருப்பதை உணர முடியும். 2019 370 நீக்கப்பட்டது போல 2024க்கான அஜெண்டாவாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கக்கூடும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் கொந்தளித்து போயுள்ளமைக்கு பாகிஸ்தானின் பொருளாதார சீரழிவு மிக முக்கிய காரணமாகும். அந்நாடு இந்தியாவை பகைத்துக் கொண்டதால் இந்த சீரழிவு ஏற்பட்டது. ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை இந்தியா ரத்து செய்த பிறகு 2019ஆம் ஆண்டு முதல் பாகிஸ்தானுடனான வர்த்தக உறவு துண்டிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் வரலாறு காணாத பொருளாதார நெருக்கடியை சந்திக்க தொடங்கியது. பணவீக்கம் அதிகரித்தது. அவசிய பொருட்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்தது. உணவுப் பொருட்களுக்கான பணவீக்கம் நினைத்தும் பார்க்க முடியாத அளவுக்கு அதிகரித்தது. இருதரப்பு வர்த்தகம் பாதிக்கப்பட்டதால் விவசாயிகள் தங்களது பொருட்களை துபாய் வழியாக ஏற்றுமதி செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டனர். இதனால் அவர்கள் தங்கள் பொருட்களை இடைத்தரகர்களுக்கு விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனவே விவசாயிகள் நஷ்டத்தை சந்தித்தனர். பிசாசை போல பெருகிய பணவீக்கத்தை கட்டுக்குள் வைக்க வட்டி விகிதத்தை 22% என்கிற உச்சபட்ச அளவில் வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் பாகிஸ்தான் அரசுக்கு ஏற்பட்டது. இதனால் தனியார் துறை நிறுவனங்கள் கடன் வாங்குவதையே நிறுத்திவிட்டன. இது தொழில்துறை, உற்பத்தி துறை, வேலைவாய்ப்பு மற்றும் GDP வளர்ச்சியில் கடும் பாதிப்பை ஏற்படுத்தியது. ஏற்கனவே வறுமை மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகி கிட்டத்தட்ட 40% பாகிஸ்தான் மக்கள் நெருக்கடியில் தள்ளப்பட்டுள்ளனர். இத்தகைய நம்பிக்கையற்ற சூழலில் தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. இனியும் பாகிஸ்தானின் ஒரு பகுதியாக தொடர்ந்தால் எல்லோரும் சாக வேண்டியதான் என்கிற நிலையில் இந்தியாவுடன் இணைவது என்கிற முடிவுக்கு அந்த பகுதி மக்கள் வந்துள்ளனர். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை புரட்டி எடுக்கும் பொருளாதார பிரச்சனை இந்தியாவுடன் இணைவதே தீர்வு என்கிற முடிவை அந்த பகுதி மக்களுக்கு தந்திருக்கிறது. அதன் விளைவுதான் தற்போது நடந்து வரும் போராட்டங்கள். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.